குருவாயூரப்பா சரணம். கோயில் முன்னே கூடி நின்று கோடி ஜென்ம பாவம் தீர குருவாயூரப்பா நமஸ்காரம் செய்கின்றோம். உன் திருமேனி தரிசனம் நிர்மால்யமாகவே காண கிரிதரா உன்னை நமஸ்காரம் செய்கின்றோம். சந்தனக்காப்பு சாத்தி தைலம் பூசிக்கொண்டு நிற்கும் நந்தகோபாலனே நமஸ்காரம் செய்கின்றோம். எண்ணெய் ஸ்நானம் செய்து கையில் வாழைப்பழத்தோடு நிற்கும் கண்ணா உந்தன் பாதம் நமஸ்காரம் செய்கின்றோம். கூடம் கூடமாய் பாலை அபிஷேகம் செய்யும் வேளை கோவிந்தனே உன்னை நமஸ்காரம் செய்கின்றோம். கொண்டை மயில் பீலி மின்ன மஞ்சள் பட்டு கட்டி நிற்கும் குழலூதும் கண்ணா நமஸ்காரம் செய்கின்றோம். தெச்சி மந்தாரம் துளசி தாமரை பூமாலை சாற்றி அச்சுதனே உன்னை நமஸ்காரம் செய்கின்றோம். திவ்ய நாமம் சொல்லிக் கொண்டு ஸ்ரீவேலியை சுற்றி வந்து ஸ்ரீதரா உனக்கு நமஸ்காரம் செய்கின்றோம். தீராவினை தீர்த்து வைக்கும் கோரிய வரம் அளிக்கும் நாராயணா உன்னை நமஸ்காரம் செய்கின்றோம். தீராவினை தீர்த்து வைக்கும் கோரிய வரமளிக்கும் நாராயணா உன்னை நமஸ்காரம் செய்கின்றோம். கோயில் முன்னே கூடி நின்று கோடி ஜென்ம பாவம் தீர குருவாயூரப்பா நமஸ்காரம் செய்கின்றோம். குருவாயூரப்பா நமஸ்காரம் செய்கின்றோம். குருவாயூரப்பா நமஸ்காரம் செய்கின்றோம்.